Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான one pot biryani தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா புதினா வந்து அரைக்கட்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு நம்ம அரைக்கட்டு எடுத்தாவே போதும். ஒரு ரெண்டு போல் வெங்காயமும் ரெண்டு போல் தக்காளி, ஒரு முழு பூண்டு பல் தோல் உரிக்காமல் போட்டாவே நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இஞ்சி கொஞ்சம் போல் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம வதக்க போகிறதே கிடையாது, அப்படியே வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் இது பெருசு பெருசாகவே அரிஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம வந்து இது எல்லாமே ஜாரில் மாற்றிக்க வேண்டியதாக. மாற்றிட்டு ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் ரெட் சில்லி என்ன வேணால் போட்டுக்கலாம். இல்லை ரெட் சில்லி இருந்தாலும் போட்டுக்க வேண்டியதுதான். போட்டு எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பேன் வச்சு வெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வெண்ணெய் உருகட்டும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து இந்த மாதிரி கட்ட கட்டமாக நறுக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். எடுத்துகிட்டு லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனால், ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஓரளவுக்கு ஆனால் போதும். சாப்பிடும்போது இந்த வெண்ணெயில் வதக்குனது அதில் ஊறி அந்த பிரியாணியோட சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். இப்போ நல்லா வந்து ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ குக்கர் வச்சு எண்ணெய் ஒரு ரெண்டு கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் மறுபடியும் வந்து வெண்ணெய் போட்டுக்க வேண்டியது தான். வெண்ணெய் நல்லா உருகட்டும். மசாலா பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலையும் மராட்டி மொக்கு, நட்சத்திர சோம்பு, ரெண்டு போல் ஏலக்காய், நாலு கிராம்பு, ஜாதி பத்திரி, இது எல்லாம் போட்டு நல்லா வந்து எண்ணெயில் ஓரளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே அரைச்சாச்சு. அதையும் கூட சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இப்போ நல்லா வந்து கைவிடாமல் வதக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி வதக்கிட்டே இருக்க வேண்டியது தான். பச்சை மிளகாய் வந்து ரெண்டு கூட சேர்த்துக்க வேண்டியது தான். நம்ம மசாலா வந்து இதில் எதுவுமே போட போகிறதில்ல. நம்ம வந்து அரைக்கும் போதே எல்லா மசாலா போட்டோம். டக்குன்னு ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சுன்னா கூட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராகவே வரும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நல்லா மாறும்போது நல்லா மறுபடியும் ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்ச மூக்கடலையும் நம்ம அந்த வெண்ணெயில் வந்து வறுத்தெடுத்த உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு இது கூட வதக்கும் போது நம்மளுக்கு நல்லா வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா ஊறி இருக்கும். தனியாக தெரியாது. அந்த அந்த உருளைக்கிழங்குக்கு நல்லா வந்து ஒரு அந்த வெண்ணெய் ஸ்மெல்லும் வரும், மசாலா ஸ்மெல் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம பசங்களும் நல்லா மசாலா ஸ்மெல்லோடு இருந்தால் தான் வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டினாவே அவங்களுக்கு பிடிக்குது. அதனால் இந்த மாதிரிலாம் கூட லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கலாம். இப்போ தண்ணி அளவு பார்த்திங்கன்னா டம் போடுறதா இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு. இதுவே நீங்கள் வந்து குக்கரில் விசில் ரெண்டு விசில் விடுறதா இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை அளவு தண்ணி வச்சுக்கணும். இப்போ நல்லா வந்து தண்ணிலாம் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்மளுக்கு எல்லாமே ஈக்குவலாக வந்து உப்பு ஊறும். அதனால் இப்போ உப்பு போட்டுட்டு நல்லா அதையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். இப்போ வந்து நம்ம நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசி போடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் அரிசி எடுத்தேன். இப்போ அந்த அரிசி வந்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் தான் நான் வந்து வைப்பேனே எப்பயுமே. நம்ம குக்கரில் தம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டோன்னா கொஞ்சம் போல் கொத்தமல்லி வந்து அது மேலே அப்படியே தூவ வேண்டியது தான். தூவிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட வேண்டியது தான். போட்டு ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான். சிம்மில் வைக்கணும் ஸ்டவ்வை. விசில் விடுறவங்க ரெண்டு விசில் விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நல்லா தம்மும் போட்டாச்சு, விசில் போட்டாச்சு. நான் அதுக்கப்புறம் எப்படி இருக்குது எடுத்து பிளேட்டில் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணுற வீடியோ எடுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதுவாக இருந்து ஆ அது ஓரளவு தண்ணிலாம் வடிஞ்சு அது அப்படியே பூ போல் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு பசங்க மதியானத்துக்குமே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்க வேணானே சொல்லவே மாட்டாங்க, விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. என் சேனலை ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க உங்களை இந்த வீடியோ தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.